எலுமிச்சை தோலை தூக்கி வீசுபவரா நீங்கள்? இது உங்களுக்கான பயனுள்ள பதிவு. பானங்கள், கறிகள் முதல் இனிப்புகள் மற்றும் சிற்றுண்டிகள் வரை எலுமிச்சை சாறு சமையலறையில் பல்வேறு வழிகளில் பயன்படுத்தப்படுகிறது. குப்பையில் வீணாக போகும் எலுமிச்சை தோலை வைத்து என்ன செய்யலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். எலுமிச்சை தோல் அருமையான கிருமி நாசினியாக பயன்படுகின்றது. பொதுவாக எலுமிச்சை ஜூஸ், டீ, ரசம் இவற்றிற்கு அதிகமாக பயன்படுத்துகின்றோம். எலுமிச்சையில் சாறை எடுத்துவிட்டு தோலை தூக்கி வீசிவிடுகின்றோம். எலுமிச்சை தோலை பல வகைகளில் பயன்படுத்தலாம். நிறைய இருந்தால் அதை வைத்து ஊறுகாய் செய்ய முடியும். ஒன்றிரண்டு இருந்தாலும் அதை வேறு வகைகளில் பயன்படுத்தி கொள்ளலாம். எலுமிச்சை தோல் இயற்கையான கிருமி நாசினியாக செயல்படும். காய்கறிகளை நறுக்குவதற்காக பயன்படும் கட்டிங் போர்டுகளை சுத்தம் செய்ய எலுமிச்சை தோலை பயன்படுத்தி கொள்ளலாம். நம் வீட்டில் பாத்திரம் கழுவும் சிங்க், முகம் கழுவும் சிங்க் போன்றவற்றை எலுமிச்சை தோல் வைத்து தேய்த்து சுத்தம் செய்தால் பளபளவென சொலிக்கும். மைக்ரோவேவ் ஓவனில் எலுமிச்சை தோலை போட்டு ஹீட் செய்தால் கெட்ட வாடை நீங்கிவிடும். பிறகு ஒரு ஈர துணியை வைத்து துடைத்தால் மைக்ரோவேவ் சுத்தமாகிவிடும். டீ, காஃபி போடும் பாத்திரங்களில் கடினமான கறை பிடித்திருக்கும். அவற்றை போக்க எலுமிச்சை தோலை ஏதேனும் டிஷ்வாஷ் லிக்விட் உடன் சேர்த்து தேய்த்தால் விடாப்பிடி கறை எளிதில் நீங்கிவிடும். காப்பர் பாத்திரங்களில் ஏற்படும் கறைகளை எலுமிச்சை தோல் கொண்டு நீக்கலாம். சோப், பேக்கிங் சோடா காட்டிலும் எலுமிச்சை தோல் நல்ல பலனளிக்கும். எலுமிச்சையுடன் உப்பு சேர்த்து சுத்தம் செய்தால் இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். அன்பார்ந்த பயனாளர்களே, இனிமே எலுமிச்சை பழத்தோலை பயனுள்ள வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.